கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவரே, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும். லூக்கா 5ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். இயேசு ஓர் ஊரில் இருந்தபோது உடலெல்லாம் தொழுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த ஒருவர் வந்தார். அவர் இயேசுவை கண்டு அவர் காலில் விழுந்து, ஆண்டவரே, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என்று மன்றாடினார். பிரியமானவர்களே, நாம் வேதத்தில் நம்பிக்கையோடு செயல்பட்ட பல மனிதர்களை பார்க்கிறோம். ஆபிரகாம் விசுவாசத்தின் தந்தை என அழைக்கப்படுகிறார். கடவுள் தாம் வாக்கு தவறாதவர் என்றும் தாம் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வல்லவர் என்றும் ஆபிரகாம் அறிந்திருந்தார். இயேசு அற்புதங்களை செய்த போதெல்லாம் அந்த மக்கள் கொண்டிருந்த நம்பிக்கையே அச்செயல்கள் நிகழ காரணம் என்று இயேசு கூறுகிறார். தொழுநோயால் பாதிக்கப்பட்ட ஒருவர் இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என்று மன்றாடினார். இந்த மனிதரின் வார்த்தையில் உள்ள நம்பிக்கையை பாருங்கள். மாறாக இயேசுவின் விருப்பம் எதுவோ அதுவே தன் வாழ்க்கையில் நடக்கட்டும் என்று கூறுகிறார். அவருடைய நம்பிக்கை வீண் போகவில்லை. அந்த நோயாளியை போன்று நாமும் நம் வாழ்வில் இறைவன் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்தால் நம் வாழ்விலும் அற்புதங்கள் நடக்கும். அன்பு இறைவா, எங்கள் வாழ்க்கையில் உள்ள அவிசுவாச குறைபாடுகளை மாற்றி ஒவ்வொரு நாளும் உம் மீதுள்ள விசுவாசத்தில் வளர உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.